ஷாலினி எனக்கு ஒரு வேலைக்காரி, ஆசை நாயகிகள் ஏராளம். அஜித்தின் ரகசியங்களை கொட்டிய ஹீரா. 80களின் காலகட்டத்தில் இதயம் திரைப்படத்தில் அறிமுகமாகி தன்னுடைய அமைதியான நடிப்பின் மூலம் ரசிகர்களை ஈர்த்தவர் நடிகை ஹீரா. ராணுவ குடும்பத்தில் பிறந்த ஹீரா சென்னை மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியில் உளவியல் பட்டம் படித்து மாடலிங்கில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவரை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் கதிர். இதயம் திரைப்படமும் ஹிட்டாக அடுத்தடுத்து தமிழ், தெலுங்கு என்று பரபரப்பானார் ஹீரா. காதல் கோட்டை திரைப்படத்தில் அஜித்தை துரத்தி துரத்தி காதலிக்கும் முதலாளியாக அவர் நடிக்க ஆரம்பித்ததில் இருந்தே நடிகர் அஜித் குமாருக்கும் ஹீராவிற்கும் காதல் மலர ஆரம்பித்தது என்று தமிழ் சினிமா வட்டாரங்களில் இந்த நிகழ்வு மிக பெரும் பேசு பொருளானது. 1996இலிருந்து 98 வரை ஹீராவும் அஜித் குமாரும் காதலித்தனர் என்றும் ரிலேஷன்ஷிப்பில் ஒன்றாக இருந்தனர் என்றும் பல பேட்டிகளில் அஜித் குமாரே வெளிப்படையாக கூறியிருப்பார். ஆனால் சில காரணங்களுக்காக ஹீராவை தான் திருமணம் செய்யவில்லை என்றும் ஹீராவிற்கு போதை பழக்கம் இருந்த காரணத்தினால் இந்த காதல் திருமணம் வரை போகவில்லை என்றும் சில பேட்டிகளிலே கூறியிருப்பார் அஜித் குமார். பிறகு அமர்க்களம் திரைப்படம் மூலம் நடிகை ஷாலினியை காதலிக்க தொடங்கி ஏப்ரல் 2000வது ஆண்டில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தற்பொழுது சில நாட்களுக்கு முன்பு தங்களுடைய 25வது திருமண நாளை ஷாலினி அஜித்குமார், மகள் அனுஷ்கா, மகன் ஆத்விக் ஆகிய நால்வரும் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருது கிடைத்து டெல்லியில் குடியரசுத் தலைவருடன் அவர் விருது வாங்கும் நிகழ்வில் நடிகை ஷாலினியும் அவரின் மகளும் கலந்து கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தியது அஜித் குமாரின் ரசிகர்களுக்கு பேரின்பத்தை கொடுத்தது. இந்த நிலையில் சந்தோஷமான நிகழ்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக நடிகை ஹீரா அவரது பிரைவேட்டான வலைதள பக்கத்தில் அஜித் குமாரையும் ஷாலினி பற்றியும் இழிவாக பேசி இந்த சந்தோஷ நிகழ்வில் களங்கம் ஏற்படுத்தும் விதமாக செய்திருக்கிறார். சில மணி நேரமே நீடித்த ஒரு பிரைவேட்டான மீட்டிங்கில் நான் தனியாகவும் நெருக்கடியாகவும் நிறுத்தப்பட்டு எந்த ஒரு நியாயமான பதிலும் எனக்கு கூறாமல் என்னை விட்டுவிட்டு நிர்கதியாக சென்று விட்டார் ஒரு நடிகர் என்றும், நான் ஒரு வேலைக்காரியை போல் இருக்கும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும், யாரும் அவளை கண்டுகொள்ள மாட்டார்கள், அதனால் நான் எந்த விருப்பப்பட்ட பெண்ணுடனும் உறவு வைத்துக் கொள்ளலாம், என்னை அவள் கேட்க மாட்டாள் என்றும் அந்த நடிகர் கூறி என்னை நிர்கதியாக விட்டுவிட்டு போய்விட்டார் என்றும் கூறியிருக்கிறார். அதோடு நிறுத்திவிடாமல் தன்னுடைய ரசிகர்களுக்கு வன்முறையையும் ஆண் ஆதிக்கத்தை தூண்டும் விதமான படங்களில் நடித்து வருவதாகவும் முதுகுத்தண்டில் ஆபரேஷன் என்று பொய்யாக கூறி ரசிகர்கள் மத்தியில் பரிதாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றும் தனக்கு எதிராக உள்ள நடிகர்கள் மத்தியில் போட்டியிட்டு வளராமல் கேவலமான பரிதாபத்தை சம்பாதித்து வாழ்வதாகவும் கூறினார்.
மேலும் நான் ஒரு ட்ரக் அடிக்ட் என்று என்னை பற்றி தவறாக கூறி அந்த காலகட்டத்தில் என்னை தற்கொலைக்கு தூண்டியதாகவும் புகார் அளித்திருக்கிறார் நடிகை ஹீரா. அஜித் குமாரோ அல்லது வேறு எந்த நடிகரையோ குறிப்பிட்டு அந்த பதிவில் அவர் சொல்லாமல் இருந்தாலும் இருவரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த காரணத்தினாலும் தன்னை பிரிந்து ஷாலினியை திருமணம் செய்ததாலும் இந்த பதிவு அவர்கள் இருவரை பற்றி குறிப்பது போலவே இருக்கிறதாக சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஜனவரி மாதமே இந்த போஸ்ட் வெளியிடப்பட்டிருந்தாலும் சரியாக அவர்கள் திருமண நாளும் பத்மபூஷன் விருது பெற்ற நாளையும் சேர்த்து அதற்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக இந்த போஸ்ட் அதிக அளவில் தற்பொழுது ஷேர் செய்து வருவதாக கூறுகிறார்கள் இணையவாசிகள்.